ஆக்கிரமிப்பு நேற்று பார்வை. இன்று காலை 3 ஆக்கிரமிப்புகள் அதிரடியாக அகற்றம். கெத்து காட்டிய மேயர் ஜெகன். தூத்துக்குடி மாநகராட்சி ஆரம்ப காலத்தில் நகராட்சியாக இருந்தபோது பல்வேறு சாலைகளில் ஆங்காங்கே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு மக்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருந்து வந்தது. இந்த நிலையில் தொடர்ந்து இது தொடர்பாக மாநகராட்சி மேயர் ஜெகனுக்கு புகார் மேல் புகார்கள் சென்றது. இதனையடுத்து மாநகர் பகுதிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகள் ஆங்காங்கே அகற்றப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று மாநகராட்சி மேயர் ஜெகன் VE road Ratna காலனியில் இருந்து சண்முகபுரம் பகுதிக்கு செல்லும் 3 இடங்களில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதை பார்வையிட்டார். இது தொடர்பாக மாநகராட்சியில் ஆவணங்களை ஆய்வு மேற்கொண்டார். அதிகாரிகளுடன் மேயர் ஜெகன் ஆரம்ப காலத்தில் அது சாலையாக இருந்தது என்பதை உறுதி செய்யப்பட்டதை அடுத்து இன்று காலை காந்திமதி உள்ளிட்ட அதிகாரிகளுடனும் JCB இயந்திரத்துடனும் ரத்னா காலனி பகுதிக்கு சென்று முதலில் ரத்னா காலனியில் இருந்து சண்முகபுரம் 1வது தெரு பகுதிக்கு செல்லும் ஒரு பகுதி ஆக்கிரமிப்பு இடிக்கப்பட்டது. அதன் பின்பு ரத்னா காலனியில் இருந்து மற்றொரு வழியாக சண்முகபுரம் பகுதிக்கு செல்லும் ஆக்கிரமிப்பு ஹாலோ பிளாக்கள் மூலம் சுவர் எழுப்பப்பட்டிருந்தது. அது JCB இயந்திரத்தை கொண்டு இடிக்கப்பட்டது. அதன் பின்பு VE ரோட்டில் இருந்து சண்முகபுரத்துக்கு செல்லும் மற்றொரு பாதை ஆக்கிரமிப்பில் இருந்தது. அந்த ஆக்கிரமிப்பும் JCB இயந்திரத்தின் மூலம் இடிக்கப்பட்டது. ஒரே நாளில் சண்முகபுரம் பகுதிக்கு செல்லும் 3 ஆக்கிரமிப்புகளின் சுவர்கள் இடித்து நொறுக்கப்பட்டது. 30 வருடங்களுக்கு மேலாக பொதுமக்கள் பயன்படுத்த முடியாமல் இருந்த ஆக்கிரமிப்புகளை மாநகராட்சி மேயர் ஜெகன் பார்வையிட்ட 12 மணி நேரத்தில் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டது. இதனால் அப்பகுதி மக்கள் உற்சாகத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகனை பாராட்டினர். இந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டதால் VE ரோட்டில் இருந்து சண்முகபுரம் பகுதிக்கு எந்த தெருவுக்கும் செல்ல வழி ஏற்பட்டுள்ளது. இதுவரை இருந்த எந்த ஒரு மாநகராட்சி மேயருக்கும் சாலையில் ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. 40 வருடங்களாக இருந்த ஆக்கிரமிப்பு பார்வையிட்ட 12 மணி நேரத்தில் அதிகாரிகளுக்கு ஆக்கிரமிப்புகளை அகற்ற மாநகராட்சி மேயர் ஜெகன் அதிரடியாக உத்தரவிட்டார். இதில் வேடிக்கை என்னவென்றால் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்ட இடத்தில் உடனடியாக சாலை அமைக்கப்பட்டதுதான் மிகவும் அற்புதமாகும். ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டால் அந்த இடத்தில் சாலை அமைக்கப்படாமல் இருப்பதால் மீண்டும் ஆக்கிரமிப்பு நடைபெறும். ஆனால் மேயர் ஜெகன் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்ட இடத்தில் உடனடியாக சாலையும் அமைக்கப்படுவதால் பொதுமக்கள் உற்சாகத்தில் உள்ளனர்.
இதன் மூலம் சண்முகபுரம் எந்த பகுதிக்கும் விஇ ரோட்டில் இருந்து செல்லும் சூழ்நிலையை மாநகராட்சி மேயர் ஜெகன் உருவாக்கி கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. விஇ ரோடு ரத்னா காலனி ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டுள்ளதால் விஇ ரோட்டில் இருந்து சண்முகபுரம் வண்ணார் தெரு வழியாக ஜார்ஜ் ரோட்டிற்கு பொதுமக்கள் செல்லும் வகையில் இந்த சாலை தற்போது அமைந்துள்ளது. பொதுமக்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் போக்குவரத்து நெரிசல் முற்றிலும் தவிர்க்கப்படுகிறது.